ஹாய் குட்டீஸ், நான் உங்க ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? முன்னாடி ஒரு காலத்துல மாணிக்கபுரி அப்படிங்கிற ஊர்ல ஒரு வயசான பாட்டி வாழ்ந்து வந்தாங்க. அந்த பாட்டி தனியா ஒரு பெரிய வீட்டுல தான் வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு சொந்தக்காரங்க, கூட பிறந்தவங்க, குழந்தைங்க யாருமே இல்லை. ஆனாலும் அந்த பாட்டியே தன்னோட வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு, வயலெல்லாம் மேற்பார்வை பார்த்துக்கிட்டு, அதுல இருந்து வர வருமானத்துல நல்லபடியா வாழ்ந்து வந்தாங்க. வயசாச்சு இல்லையா, நாள் ஆக ஆக அந்த பாட்டிக்கு கொஞ்சம் கண் பார்வை மங்கலா போயிடுச்சு. அவங்களும் அதற்கு என்னென்னவோ வைத்தியம் எல்லாம் செஞ்சு பார்த்தாங்க. ஆனா கண் பார்வை மட்டும் சரியே ஆகல. என்ன பண்ணலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்த போதுதான் அந்த ஊருக்கு ஒரு வைத்தியர் வந்திருக்காருன்னு அவங்களுக்கு தெரிய வருது. அந்த வைத்தியர்கிட்ட போனவங்க எல்லாம் அவர் நல்லா பாக்குறாரு, நல்லபடியா நோய்களெல்லாம் குணப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னதை கேட்ட அந்த பாட்டியும் அந்த வைத்தியரை போய் சந்திக்கிறாங்க. அவங்க அந்த வைத்தியர்கிட்ட, ஐயா, எனக்கு பார்வை ரொம்ப மங்கி போயிடுச்சு, எதிரில் என்ன இருக்குன்னு கூட தெரிய மாட்டேங்குது, அதனால எப்படியாவது என்னோட கண்ணை நீங்க தான் குணப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த வைத்தியரும் ஒப்புத்துக்கிறாரு. அந்த வைத்தியரு அந்த பாட்டி கிட்ட, நான் உங்களுக்கு சிகிச்சை பண்றேன், ஆனா அதுக்கு ஒரு மாச காலம் ஆகும். தினமும் உங்க கண்ணுல நான் சொல்ற இந்த மருந்தை வச்சு கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு இருந்தாதான் இந்த கண்ணு நல்லபடியா குணமாகும் அப்படிங்கிறாரு அந்த வைத்தியர். அதை கேட்ட பாட்டியோ, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் வைத்தியரே, ஆனா நானும் தனியா வசிக்கிறேன், எனக்கு யாரு தினமும் இந்த மருந்தை கண்ணுல வச்சு கட்டி விடுவாங்க? நீங்களே என்னோட வீட்டுக்கு வந்து தினமும் இந்த வைத்தியத்தை பண்ணிடுங்களேன், உங்களுக்கு தேவையான பொண்ணும் பொருளும் நானே தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த வைத்தியரும், சரி, எல்லாரும் என்ன வந்து இங்க பார்த்தாங்கன்னா நான் அவங்க கிட்ட கொஞ்சமா தான் காசு வாங்குவேன், உங்களை மட்டும் உங்க வீட்டுக்கே வந்து பார்க்கணும்னா கொஞ்சம் நிறைய பணம் செலவாகுமே அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த பாட்டியும் ஒப்புத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலேருந்து அந்த வைத்தியர் அந்த பாட்டியோட வீட்டுக்கு வராரு. பாட்டியோட பெரிய வீட்டை திறந்து பார்த்து உள்ள வந்தா அவங்க வீட்டோட முற்றத்துல பாட்டி ஒரு பலகா மேல உட்கார்ந்துருக்காங்க. திண்ண மாதிரி இருக்கும் அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. வைத்தியரும் பாட்டிக்கு அவர் சொன்ன மருந்தை வச்சு நல்லா கட்டு போட்டு விட்டுட்டு அடுத்த நாள் வரேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு.
பாட்டி அவ்வளோ பெரிய வீட்டுல இருந்தாங்க இல்லையா? அந்த வீட்டுல நிறைய அறைகளும் ஒவ்வொரு அறையிலையும் நிறைய பொருட்களும் இருந்துச்சு. பழங்கால பொருட்கள், விலை மதிப்பில்லாத பொருட்கள், அந்த பாட்டியோட காலத்துல அவங்க சேர்த்து வச்ச பொருட்கள்னு அழகுக்காகவும் நல்ல கலைநயத்துக்காகவும் நிறைய பொருட்களால அந்த வீடு இருந்துச்சு. தினமும் பாட்டிக்கு கட்டு போட வந்த வைத்தியர் அந்த பொருட்கள் எல்லாமும் ஆசையா பார்ப்பாரு. இது போலவே தினமும் வைத்தியர் பாட்டி வீட்டுக்கு வருவாரு. பாட்டி அந்த மித்தத்துல இருக்க திண்ணையில உட்கார்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான மருந்தை வச்சு கண்ணை கட்டு போட்டுட்டு வைத்தியர் போயிடுவாரு. சிகிச்சை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாட்டிக்கு பார்வை நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் பணம் கொடுக்கணும்னு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம். சரியா ஒரு மாச காலம் முடிஞ்சு போச்சு. அவரோட சிகிச்சையும் முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன வைத்தியர் பாட்டி கிட்ட நீங்க எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுங்கன்னு கேக்குறாரு. அப்ப பாட்டியோ, காசா நான் ஏன் தரணும், இன்னும் எனக்கு கண்ணுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இத கேட்ட வைத்தியருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. இந்த பாட்டி பொய் சொல்றாங்க அப்படின்னு அவர் நினைச்சாரு. அந்த பாட்டி கிட்ட அவரு, ஒழுங்கா என்னோட காசை குடுக்கறீங்களா, இல்ல நான் இந்த ஊரோட நீதிபதி கிட்ட உங்களை அழைச்சுக்கிட்டு போகட்டுமா அப்படின்னு கேட்க, பாட்டியோ வாங்க வாங்க நம்ம நீதிபதி கிட்டயே போய் ஒரு நியாயத்தை கேட்போம் அப்படின்னு சொல்லி வைத்தியரையும் தர தரான்னு நீதிபதிக்கு முன்னாடி கூட்டிட்டு போயிடுறாங்க. நீதிபதி என்ன வழக்குன்னு விசாரிக்க வைத்தியரும் பாட்டி தனக்கு அதிக காசுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்காக வர சொன்னதையும் தான் தினமும் பாட்டி வீட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சிகிச்சையை பண்ணதையும் சொல்றாரு. பாட்டி கிட்ட நீதிபதி இவர் சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேட்க பாட்டியும் ஆமாமா அவர் தினமும் வந்து என் கண்ணுக்கு மருந்து வச்சு கட்டினாரு, அது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்ப வைத்தியர் சொல்றாரு, ஐயா நான் பண்ண சிகிச்சைப்படி இந்த பாட்டிக்கு இந்நேரம் கண்ணு நல்லா தெரியணும். ஏன் இப்போ இவங்க கூட நான் இங்க வந்தேன் இல்லையா, அப்ப அவங்க வழிய கூட நல்லா பாத்துக்கிட்டு தான் நடந்தாங்க. எந்த ஒரு தடுமாற்றமோ தடங்களோ இல்லாம தான் வந்தாங்க. ஆனா இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து கண்ணே தெரியலன்னு பொய் சொல்றாங்க அப்படின்னு முறையிடுறாரு. இத கேட்ட நீதிபதி பாட்டிய பார்த்து, பாட்டியம்மா இதோ நானு இங்க இருக்கேன் இல்லையா, நான் என்ன நிறத்துல அங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு கேக்குறாரு. பாட்டியும் அவர் பச்சை நிறத்துலதான் சட்டை போட்டிருக்காருங்கிறத தெளிவா சொல்லிடுறாங்க. உடனே தான் பக்கத்துல இருக்கிற பழத்தை காட்டி இது என்ன பழம் அப்படின்னு கேட்க அது மாம்பழங்கிறதையும் பாட்டி சொல்றாங்க. இந்த மாதிரி 2-3 பொருட்களை காட்டி இது என்ன அது என்னன்னு நீதிபதி பரிசோதிக்க பாட்டியும் அது என்னென்ன பொருள்னு தெளிவா சொல்றாங்க.
இப்ப நீதிபதிக்கே சந்தேகமாயிடுச்சு. ஏன் பாட்டியம்மா, உங்களுக்கு தான் நல்லா பார்வை தெரியுதே, எல்லா பொருட்களையும் சரியா அடையாளப்படுத்துறீங்க, இது என்ன நிறம் அது என்ன பொருள்னு கேட்டாலும் தெளிவா பதில் சொல்றீங்க, அப்புறம் இன்னும் பார்வை தெரியலன்னு அவரை ஏமாத்த பாக்குறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்க, அதுக்கு உடனே பாட்டியம்மாவும், நீதிபதி நீங்க இங்க இருந்து பார்த்தா நான் சொல்றது உங்களுக்கு புரியாது, இவர் எனக்கு என்னோட வீட்டுல தானே சிகிச்சை கொடுத்தாரு, நீங்க என்னோட வீட்டுக்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லி நீதிபதியும் வைத்தியரையும் கையோட தன்னோட வீட்டுக்கும் அழைச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. அவங்க வீட்டை திறந்து, தினமும் நான் இதோ இந்த முற்றத்துல இருக்க திண்ணையில தான் உட்கார்ந்துருப்பேன், சரிதானே வைத்தியரே அப்படின்னு அவர்கிட்டயும் கேட்டுக்கிட்டு பாட்டி எப்போ உட்கார்ற அந்த திண்ணையில போய் உட்காந்துக்கிட்டாங்க. இதோ இந்த திண்ணையில இருந்து பார்த்தா எதிர்த்தாப்புல இதோ அங்க பாத்தீங்களா ஒரு அழகான பூஜாடி, உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு நீதிபதியை பார்த்து கேக்குறாங்க. நீதிபதி திரும்பி பார்த்துட்டு தெரியலையே அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு இடத்த காட்டி, இதோ அங்க அழகான ஒரு யானை பொம்மை இருக்கே, அதுவாவது தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க பாட்டி. நீதிபதி அதுக்கும் தெரியாதுன்னு சொல்ல, பாட்டி இன்னும் பல இடங்கள்ல இருக்க பொருட்களை சுட்டி காட்டி இது தெரியுதா அது தெரியுதான்னு கேக்குறாங்க. ஒவ்வொன்னுத்துக்கும் நீதிபதி எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. பாட்டி நீதிபதி கிட்ட சொல்றாங்க, இதேதான் நானும் சொன்னேன், இதோ இந்த வைத்தியர் எனக்கு சிகிச்சை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வீட்டுல நான் காட்டின எல்லா இடங்கள்லயும் நான் சொன்ன பொருட்கள்லாம் இருந்துச்சு. ஆனா இவர் சிகிச்சை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இப்ப பார்த்தா எந்த பொருளும் என் கண்ணுக்கு தெரியல. அப்ப நான் சொன்னது சரிதானே, எனக்கு இப்ப கண்ணு தெரியல தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நீதிபதிக்கு புரிஞ்சுது, இந்த வைத்தியர் தினமும் பாட்டிக்கு கண்ணுக்கு கட்டு போட்டுட்டு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு பொருளையா எடுத்துக்கிட்டு போயிட்டாருன்னு. நீதிபதி உடனே வைத்தியரை பிடிச்சு விசாரிக்கவும் வைத்தியர் அவர் பண்ண தப்ப ஒத்துக்கிட்டாரு. உடனே நீதிபதி வைத்தியருக்கு நிறைய அபராதத்தை விதிச்சு கடுமையா தண்டனை கொடுத்தாரு. அதோட பாட்டி வீட்டுல இருந்து எடுத்த பொருட்கள் எல்லாம் மீட்டு பாட்டிக்கே திருப்பி கொடுத்துட்டாரு. பாட்டி தன்னோட புத்திசாலித்தனத்தினால தன்னோட பொருட்களையும் காப்பாத்திக்கிட்டாங்க. அதோட வைத்தியருக்கும் நல்ல பாடம் கத்து கொடுத்துட்டாங்க. சரி குட்டீஸ், ஒரு விடுகதை கேட்கட்டுமா? உங்களுக்கு சொந்தமான ஒண்ண உங்களை விட மத்தவங்க தான் அதிகமா பயன்படுத்துவாங்க. அது என்ன? இதுக்கான விடை உங்களோட பேரு தான். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.